கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் 4:1 நாம் தியானிக்க போகிறோம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த 4வது சங்கீதத்தை பாடும்போது இப்படி சொல்லுகிறான்: என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி விண்ணப்பத்தை கேட்டருளும். தாவீது தன்னுடைய நெருக்கத்தின் நேரத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு விசாலமான ஆமையின் சோதரம் பாதையை உருவாக்கி தந்ததை அவன் இந்த இடத்துல குறிப்பிட்டு விட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆமை, இப்பொழுதும் நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், எனக்கு செவி கொடும் என்று கேட்கிறார். என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று கேட்கிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எத்தனையோ விசை நாம் நெருக்கப்பட்ட நேரங்களிலெல்லாம் கர்த்தர் நமக்கு துணையாக இருந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அந்த தேவன் இப்பொழுது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் கூப்பிடுகையில் அவர் நமக்கு செவி கொடுக்க ஆமை உண்மை உள்ள ஆண்டவராய் இருக்கிறார். இதுதான் இந்த சங்கீர்த்தனத்திலே தாவீது குறிப்பிடுகிறார். நெருக்கத்தில் கூப்பிட்ட போது எனக்கு உதவி செய்தவர் நிச்சயமாய் இப்பொழுதும் தன்னுடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுப்பார். தன்னுடைய ஜெபத்தை தள்ளாமல் நிச்சயமாய் அதுக்கு பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த சங்கீர்த்தனத்தை, இந்த முதலாவது வசனத்தை அவர் துவங்குகிறார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி என்ன சூழ்நிலையிலே நீங்கள் காணப்பட்டாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் பதில் தருவார். ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இவ்வளவோ நேரங்கள் நெருக்கப்பட்ட நிமிஷங்களிலெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தவரே, நிச்சயமாய் இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற காரியங்களிலே நீர் உதவி செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை இந்த நாள் வசனத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவரே ஆமே இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது புரிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உதவி செய்யும் நல்ல ஆண்டவரே, ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கும் பதிலை கொடுங்க, அற்புதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.